இந்தா. இந்தா. ஏன் சாப்பிட்டு போ. அதுதான் சாறு ஊற்றுனா கூட இறங்குறதில்ல, என்ன பண்ணுறது? ஏன் அது நல்லா இல்லையா? ஏன் நல்லா இல்லை? சரி போய் எடுத்துக்கோ, அதை தான் போ, போய் ஏறி எடுத்துக்கோ போ.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். வணக்கம். சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வணக்கம். ஹாய் நண்பர்களே, வணக்கம்.
ஹாய் நண்பர்களே வணக்கம். அன்பு நண்பர்களே வணக்கம். எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது என்னென்னா, கோயிலுக்கு போகிறீங்க, ஆனால் ஏழையாக பார்த்து உதவி செய்யுங்க. கோயில் உண்டியலில் உண்டியல் போட சொல்லி சாமி கேட்கறதில்ல. ரொம்ப ஏழைங்க, சோறு கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுத்துங்க குழந்தைங்களாம் பார்க்குறபோது. அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நான் செய்கிற இடத்துல இருந்தால் நான் நிச்சயம் செய்வேன். பாருங்கள், நான் செய்கிற இடத்துலலாம் இல்லை. என்னோடய வீடு இதான் பாருங்கள். வெளியே பாருங்க. மனசு மட்டும் இருந்து என்ன பண்ண முடியாதுங்க. வணக்கம். எனக்கு இங்கிலீஷில் இருக்கிறது என்னன்னு தெரியல. எனக்கு இங்கிலீஷ் படிக்க வராது, தமிழ் மட்டும்தான் தெரியும்.
என்னோட பேர் Vaira. Vaira. கொசு தொல்லை தாங்க முடியல. நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டமாடா. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி. நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்தடா ஊர்? அம்மா, நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன். கேரளா. இப்போ கேரளான்னு அது ரொம்ப அழகாக இருக்குமே. ரொம்ப ஒரு 14 வருஷத்துக்கு முன்னே நானும் ஊட்டிக்கு வந்திருக்கேன். அந்த குளிர் தாங்க முடியாமல் இங்கே காய்ச்சல் வந்துடுச்சு. பஸ்லேயே டூர் அப்படிங்கிறதுல சுற்றுலா கூட்டிகிட்டு போனாங்க. அதில் போயிட்டு அந்த குளிரெல்லாம் தாங்க மாட்டாத காய்ச்சல் வந்துடுச்சிங்களா சொன்னா, அதனால அப்படியே கூப்பிட்டு வந்துட்டாங்க. பஸ்லேயே 2 நாள் ஆச்சு அங்கே, அப்படியே கூப்பிட்டு வந்துட்டாங்க.
என்னடா வேலை செய்கிறீங்க? என்னடாம்மா வேலை செய்கிறேன்? என்ன சின்ன பிள்ளையா பெரிய பிள்ளையா? கல்யாணம் ஆயிடுச்சா? எனக்கு 25 வருஷத்தில் பையன் இருக்கான்டா. அதுக்காக கேட்கல, எனக்கு இப்படி குழந்தை இருக்குன்னு சொல்ல வந்தேன். ஆமாங்களா? லேப் டெக்னீஷியன் ஆக்குறான் என்னோட பையன். வீடு இல்லை சாமி. நர்சிங் தம்பி, என்னோட பையன் லேப் டெக்னீஷியன். நரம்புலேருந்து ரத்தம் எடுத்து டெஸ்ட் பண்ணுறதுல இருக்கிறான். வீடு இல்லைன்றதுனால யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்கடா. சிலதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. என்னவோ இது அப்படியே பொழுது போகுதுங்கிறது கொஞ்சமாக அவ்வளோதான். என்ன இதுலலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் பார்க்குறவங்க எங்கள் ஊர்லலாம் என்னன்றாங்க, இது என்ன உனக்கு காசு வருதா காசு வருதான்றாங்க. சத்தியமாக இல்லைடா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. எது நீங்களாம் கேட்குறீங்கன்றதுனால, நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். நர்சிங் என்னடா பிஎஸ்சி நர்சிங்கா டிப்ளமோவாடா? கேரளாவிலேருந்து சேலம் குமாரமங்கலம் மெடிக்கல் காலேஜ் தெரியுங்களா உங்களுக்கு? அந்த மெடிக்கல் காலேஜில் தான் என்னோடய பையன் லேப் டெக்னீஷியன் படித்தான். சரிடா சரிடா, பிஎஸ்சி நர்சிங் நல்ல இதுடா. கிட்டத்தட்ட அவங்க ஆப்ரேஷனுக்கு தேட்டருக்குள்ளே போகிற மாதிரி தான் படிச்சிருக்கீங்க.
நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன்னா, பொம்பளை பிள்ளைங்க படிங்க, உங்கள் காலில் நில்லுங்க. அது வரைக்கும் கல்யாணம் பண்ணிட்டு போகாதீங்க. நம்பாமல் நிறைய பிள்ளைங்க படிக்கிறத பாதியில் விட்டுட்டு போயிடுறாங்க. அதனால் எந்த பொண்ணுங்களும் இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நீங்கள் சீரழிஞ்சு போயிடுறீங்க. அதுவும் சாகடிச்சு போன முழுசாக போட்டால் கூட பரவாயில்ல, வெட்டி வெட்டி போடுறாங்க மக்களே. அதனால் உங்களை பாதுகாத்துக்கங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. பொம்பளைங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத.